Hello friends, welcome back to Tamil Sevai one two three channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, ஊராட்சி மன்றம் சார்ந்த கிராமங்களில் மட்டும் வீட்டு வரி மற்றும் சொத்து வரி மற்றும் குடிநீர் வரி இது எல்லாமே ஆன்லைனில் வந்து செலுத்தலாம். அது எப்படி நம்மளே வீட்டில் இருந்து செலுத்தலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நமது Tamil Sevai one two three சேனலை மறக்காமல் subscribe பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் கூகுள் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் VPaytax அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். அதில் விபி டேக்ஸ்ன்னு ஃபஸ்ட் ஆப்ஷனாக வருது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கான மெயின் வெப்சைட் இப்படி தான் இருக்கும். இந்த மெயின் வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இதில் நீங்கள் கீழே வந்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வந்து சேவைகள் இருக்கும். இதில் உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க அப்படின்னு இருக்கா, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை நீங்கள் கிளிக் பண்ணால் இல்லை வரி வகைன்னு இருக்கா, சொத்து வரி, குடிநீர் வரி, தொழில் வரி, வரி எல்லாம் வர்த்தக வரி இப்படி இருக்கும். இப்போ நம்ம சொத்து வரி, சொத்து வரினா வீட்டு வரி, ஓகேவா. குடிநீர் வரி நீங்கள் கட்டணும்னா குடிநீர் வரியும் நீங்கள் கட்டிக்கலாம். இப்போ நம்ம சொத்து வரி தான் கட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிக்கிறோம். அடுத்து நம்மளுடைய தாலுகா, அடுத்து நம்ம எந்த பஞ்சாயத்து, ம கண்டிப்பாக ஊராட்சி மன்றம் தான் பஞ்சாயத்தில் வரும். அதனால் அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பஞ்சாயத்தில் வரீங்களோ அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு கீழே வரி விதிப்பு எண், அலைபேசி எண், கதவு எண் மூணும் கேட்டிருப்பாங்க. இப்போ வரி விதிப்பு எண் உங்களுக்கு தெரிஞ்சால் வரி விதிப்பு எண் அடித்து நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லாட்டி அலைபேசி எண்ணா ஃபஸ்ட் ட்ரிப்பு நீங்கள் வந்து ஒரு பேமெண்ட் ஆன்லைனில் பண்ணியிருந்தால் அதுக்கான மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அதை வச்சு நீங்கள் வந்து வரி விதிப்பு எண்ணை எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி டோர் நம்பர் வச்சும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் பழைய ரசீதில் நீங்கள் டோர் நம்பர் இருக்கும், அதை போட்டு கூட நீங்கள் பாருங்கள் வரி விதிப்பு எண் இல்லாட்டி. இப்போ நான் டோர் நம்பரை போட்டு தான் நான் பார்க்குறேன். எங்களுடைய கதவு எண் வரி விதிப்பு எண் எனக்கு தெரியலை. இப்போ வந்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு நான் சொல்கிறேன். டோர் நம்பரை போட்டு கீழே உள்ள கேப்சாவை என்ட்ரு பண்ணிட்டு சர்ச் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் கீழே ஸ்க்ரோல் பண்ணணும், ஓகேவா. அது அப்படி தான் காட்டும். கீழே ஸ்க்ரோல் பண்ணால் உங்களுடைய வரி விதிப்பு எண் வந்துடும், உங்களுடைய பெயர் வந்துடும், உங்களுடைய வார்டு வந்துடும், உங்களுடைய ஊரும் வந்துடும். இது எல்லாமே நீங்கள் கொடுத்த டீட்டெயில் கரெக்டாக இருக்கா என்னன்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு தான் நீங்கள் பே பண்ணணும். விவோ கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில் எல்லாமே வந்துடும். உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு செலுத்தணும் அப்படின்னு எல்லாமே காட்டுவாங்க. இதில் மொத்தம் வந்து நம்ம வந்து இப்போ ஐம்பத்தி ஆறு ரூபா வந்து கட்ட வேண்டியது இருக்குது நிலுவைத் தொகை, ஓகேவா. இந்த அமௌண்ட்டை வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் வந்து பே பண்ணுறது அப்படிதான் இதில் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ கீழே பேன் ஆப்ஷன் இருக்கா, அந்த பேன் உள்ள ஆப்ஷனை வந்து நம்ம கிளிக் பண்ணுவோம், ஓகேவா. பேன் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் ஃபஸ்ட்டு உங்களுடைய எழுத்து, உங்களுடைய பேர் வந்து ஆங்கிலத்தில் வந்து கேட்டிருக்கோம். ஆங்கிலத்தில் வந்து உங்களுடைய பெயர் எழுதிக்கோங்க, என்ட்ரு பண்ணுங்கள். அடுத்து வந்து அலைபேசி எண், உங்களுடைய மொபைல் நம்பர், அடுத்து உங்களுடைய மின்னஞ்சல் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மூணுமே நீங்கள் செலக்ட் பண்ணி கீழே வந்து உங்களுடைய மாவட்டம், தாலுகா, ஊராட்சி பேர், அதுக்கப்புறம் உங்கள் வரி விதிப்பு எண் வந்து அதில் உள்ள நம்பர் வந்து இதில் வந்துடும், ஓகேவா. நம்ம இரநூத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நம்ம வரி விதிப்பு எண் வந்துருந்துச்சா, அந்த நம்பர் தான் இதுலேயும் வரும். அப்படி வராட்டி மேனுவலாக நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது எல்லாமே நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு, என்ட்ரு பண்ண பிறகு தான் நீங்கள் வந்து கீழே வந்து கேப்சா கொடுக்கணும். ஓகேவா? ஆ கீழே வந்து கேப்சா வந்து நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு சர்ச்சுன்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணால் உங்களோட டீட்டெயில் வந்து மறுபடியும் கீழே வந்து ஷோவாகும். ஓகேவா? கீழே வந்து ஷோவாகும்போது உங்களுக்கான டீட்டெயில் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே அதில் வந்துடும். எவ்வளோ அமௌண்ட்டு கட்டணும் அப்படின்னு நம்ம ஐம்பத்தாறு ரூபா சொன்னோமா, இதுதான் நமக்கான அமௌண்ட்டு கட்டுறது வந்து கீழேயே வந்துடும். கீழே நம்ம வந்த பிறகு கீழே வந்து நம்ம வந்து அமௌண்ட்டு வந்து பே பண்ணணும். பே பண்ணுறதுக்கு வந்து கீழே வந்து நம்ம ஆன்லைனில் debit card, net banking, U P I D எதில் வேணால் நம்ம பே பண்ணிக்கிறலாம். ஆ நீங்கள் வந்து எதில் பே பண்ண போகிறீங்கன்னு நீங்களே பார்த்துக்கோங்க. கீழே வந்து ஆன்லைன் இருக்கும் கட்டண முறை, அதை கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ரொசீட் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். அதில் ஒரு I agree tick box இருக்கும். அந்த டிக் பாக்ஸை வந்து கிளிக் பண்ணிட்டு ப்ரொசீட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ப்ரொசீட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா பே அப்படின்னு இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு மேலே ஒரு ஓகே பட்டிருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணால் நீங்கள் வந்து பேமெண்ட் பேஜுக்குள்ளே வந்துடும். இந்த பேமெண்ட் பேஜுக்குள்ளே வந்த பிறகு நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாமே கேட்கும். நம்ம பாரத் கியூஆர் கோடு மூலியமாக தான் ஸ்கேன் பண்ணுறோம். இதனால் நம்ம வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எதில் வேணால் நம்ம கியூஆர் வந்து ஸ்கேன் பண்ணிக்கலாம். இதை நம்ம கொடுத்துட்டு கீழே வந்து பே நவுன்னு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். பே நோ ஆப்ஷனை கிளிக் பண்ணால் உங்களுக்கான கியூஆர் வந்து ஜென்ரேட் ஆகும். கியூஆரில் வந்து ஐம்பத்தி ஆறு ரூபான்னா ஐம்பத்தி ஆறு ரூபா மட்டும் நீங்கள் பே பண்ணுங்கள். ஓகேவா? அந்த கியூஆர் கோடை ஐம்பத்தி ஆறு ரூபாய் நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிரும். சக்ஸஸ்ஃபுல் ஆன பிறகு நீங்கள் கட்டுனதுக்கான ரெசிப்ட் வந்து டவுன்லோட் பண்ண கேட்கும். பக்கத்தில் வந்து டவுன்லோடு ரிசிப்ட்னு இருக்கா, அதையே நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணுங்கள். உங்களோட டீட்டெயில் எல்லாமே கரெக்டாக இருக்கா என்னன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. அமௌண்ட்டு கட்டினதுக்கான ரிசிப்ட் வந்து இதிலே வந்துடும். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப முக்கியமானதெல்லாம் இது. இது வந்து ஊராட்சி இதுகளுக்கு மட்டும் ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கிறலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலே போதும், நீங்களே உங்களுக்கான அமௌண்ட்டை வந்து நீங்களே பே பண்ணுங்கள். ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் மெசேஜ் பண்ணால் நான் ரீப்ளை பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு மேலே ஏதாவது உங்களுக்கு ஒரு வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றிய வீடியோவை நான் எடுத்து நம்ம சேனலில் வந்து மறுபடியும் தொய்ந்து வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.